أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن ابن عباس رضي الله عنهما أنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: عينان لا تمسهما النار، عين بكت من خشية الله، وعين باتت تحرس في سبيل الله. رواه الترمذي أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு கண்களை நெருப்பு தொடாது என்று சொல்கிறார்கள். இரண்டு கண்களை நெருப்பு தொடாது. அந்த இரண்டு கண்கள் எது, அது செய்த வேலை என்ன என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் செய்தி திருமதி ஷெரீஃபிலே 1633வது செய்தியாக ஹதீதாக பதிவாகி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடமிருந்து நான் செவிமடுத்தேன். அப்துல்லாஹ் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய மகனார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான் செவிமடுத்தேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னார்கள், யகூலு ஐநானி, இரண்டு கண்களை, லா தமஸ்ஸுஹுமா அன்னார், நெருப்பு அந்த இரண்டு கண்களையும் தொடாது என்று சொன்னார்கள். அதிலே முதலாவது கண் யாருக்கு சொந்தமானது, அந்த கண்ணு செய்த வேலை என்ன என்பதையும் தெளிவுபடுத்தினார்கள். ஐனுன், ஒருவருடைய கண், பக்கத்து மின் ஹஷியத்தில்லா, அல்லாஹுவினுடைய அச்சத்தால் அதிகமாக அழுத அந்த கண், அந்த கண்களை நெருப்பு தொடாது என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸில் கண்களை தொடாது அப்படின்னா முகத்தை தொடுமா, கையை தொடுமா, உடம்பை தொடுமா, கால் கையை தொடுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வருதா இல்லையா? சில நேரங்களில் முக்கியமான ஒன்றை மையமாக வைத்து முழுவதையுமே நாடுவார்கள். இது பல விஷயங்களில் நம்ம பார்க்கலாம். ஒன்றே ஒன்று சொன்னால் போதும், அந்த தலையை சொல்லி குள்ள, அதாவது ஜுசுவை சொல்லி குள்ள நாடுதல் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க.
ஒரே ஒரு விஷயம், ஒரு மனிதனுக்கு தலை ரொம்ப அவசியம் இல்லையா? இப்போ தலையை நாடி உடலை நாடுவார்கள் சில விஷயங்கள். அதே மாதிரி கண்ணை தொடாது அப்படின்னா மற்றதை தொடும் அப்படிங்கிறது கிடையாது. கண்ணை வைத்து மனித உடல் அனைத்து உறுப்புகளுமே இங்கு நோக்கம் என்பதை அந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித்தருது. இப்போ இரண்டு கண்களை தொடாது அப்படின்னா மனிதனையே தொடாதுங்கிற பொருள். நெருப்பு என்ன செய்யாது? மனிதனை தொடாது. இப்போ அதுக்குண்டான வேலைகளில் மிக முக்கியமானது என்னென்னா, அந்த கண்ணுக்கு சொந்தக்காரன் அதிகமாக அல்லாஹுவினுடைய பயத்திலே கண்ணீர் வடித்திருப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித்தர்றாங்க. அதிகமாக அல்லாஹுவினுடைய பயம், குர்ஆன் ஓதுனா அழுவார்கள், தொழுதால் அழுகுவார்கள், கரம் ஏந்தி அல்லாஹுவிடத்தில் பிரார்த்தனை செய்தால் அழுகுவார்கள். இப்படியெல்லாம் எதற்கெடுத்தாலும் அல்லாஹுவினுடைய அச்சத்தால் அழக்கூடிய மக்கள். நரகத்தை பற்றி பேசினால் அழுகுவார்கள், வரலாற்றிலே கோர நிகழ்வுகளை பற்றி பேசினால் அழுகுவார்கள். இப்படி எதெல்லாம் மார்க்கத்திலே ஷரியத்திலே நமக்கு எச்சரிக்கையாக சொல்லப்படுகிறதோ அது குறித்தும் அவருடைய கண்களிலிருந்து கண்ணீர் மாலை மாலையாக கொட்டும். அதே நேரத்திலே இன்பங்களை பற்றி பேசுகின்ற பொழுது சுவனத்தினுடைய இன்பங்கள், அதல்லாத இதர பல இன்பங்களை பற்றி பேசுகின்ற பொழுது ஆனந்தமாக கண்ணீர் வடிப்பார்கள். இந்த கண்ணீர் ரெண்டு இருக்குது, ஆனந்தமாக வடிப்பது, அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய அச்சத்திலே வடிப்பது. இந்த இரண்டுமே அந்த முஃமினான மக்கள் செய்வார்கள். ஆனால் இன்று கண்ணீரிலேயே சிறந்த கண்ணீர் இதுதாங்க. கண்ணீரிலேயே சிறந்த கண்ணீர் அல்லாஹ்வினுடைய அச்சத்தால் வெளிப்படக்கூடிய கண்ணீர் சிறந்த கண்ணீர். நாடகத்தை பார்த்துட்டு சீரியலில் அங்கே வரக்கூடிய சென்டிமெண்ட் சீனுகளை பார்த்துட்டு அழுகிறது கண்ணீர் அல்ல, அல்லது இதர பல விஷயங்களுக்காக வேண்டி அழக்கூடிய அழுகை கண்ணீர் அல்ல. அதிகமாக பெண்கள் இதில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும், ஆண்களும் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். முன்னதொரு காலத்திலே முசல்லாவை போட்டு விரித்து கரம் ஏந்தி கண்ணீர் வடித்தார்கள். ஆனால் இப்போ உள்ள காலத்தில் சீரியலுக்கு முன்னாடி கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா? அப்போ அதெல்லாம் கண்ணீர் அல்லாஹுக்காக வேண்டி அழ வேண்டும். இது அல்லாத கண்களிலிருந்து வெளிப்படக்கூடிய எந்த கண்ணீராக இருக்கட்டும், அந்த கண்ணீருக்கு அல்லாஹுவிடத்தில் அந்த அளவிற்கு கண்ணியம் மரியாதை இல்லை என்பதை இந்த ஹதீஸ் தெளிவுபடுத்துது. இரண்டாவது கண்ணு. இப்போ இந்த அல்லாஹ்வுடைய அச்சத்திலே வெளிப்படக்கூடிய அந்த கண்ணீர் துளி இருக்குல்லவா, அந்த கண்ணீர் துளிக்கு சொந்தமான அந்த கண் உடையவர்களை நரகம் தொடாது.
இரண்டாவது வாயினும் இன்னொரு கண், அந்த கண் பாத்த தஹருஸ் ஃபீ சபீலில்லா, அல்லாஹுவினுடைய பாதையில் பாதுகாத்த கண் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பாதுகாப்பதற்காக வேண்டி கண் விழித்த கண், இரவுக்காக வேண்டி பாதுகாத்த கண் விழித்த கண். அந்த காலத்தில் யுத்தங்களுக்கெல்லாம் போவாங்க. அந்த யுத்தங்களில் வந்து இரவில் வந்து எல்லாரும் படுத்து தூங்கிட மாட்டாங்க. அப்போ என்ன செய்வாங்க, ஒரு பகுதி மக்கள் உறங்குவார்கள், இன்னொரு பகுதி அப்புறம் பாதுகாப்புக்கு நிற்பாங்க. எதிரிகள் யாரும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி பாதுகாத்து நிற்பாங்க அந்த கண்கள். இப்போ இன்றைக்கி யுத்தம் இல்லையே, இன்றைக்கி பொருந்துமா இது அப்படின்னு நம்ம பார்த்தா எக்கச்சக்கமான விஷயங்களுக்கு பொருந்தும் இல்லையா? பள்ளிவாசலுக்கு வாட்ச்மேன் போடுறாங்கல்ல, ஓகேவா? இந்த பள்ளிவாசலை பாதுகாப்பதற்காக நிற்கிறார்ல, அந்த கண் நரகம் தொடாது, அந்த கண்ணு நரகம் தொடாது. நம்ம வாட்ச்மேன் அப்படின்ட்டு போயிடணும் இல்லையா? அதே நேரத்தில் மதரசாக்களுக்கு வாட்ச்மேனாக இருப்பவர்கள், அரபிக் கல்லூரிகள், அல்லாஹ்வுடைய பாதையில் ஓதக்கூடிய பிள்ளைகளுக்கு ஒரு வாட்ச்மேனாக இருக்கக்கூடிய, பாதுகாவலர்களாக இருக்கக்கூடிய, கண் விழித்து பாதுகாக்கக்கூடிய அந்த கண்கள், ஏன் அந்த கண்கள் இக்காலத்தினுடைய சூழல், அதை நரகம் தொடாது. அதே நேரத்தில் இன்னும் மார்க்கம் சம்பந்தப்பட்ட அல்லாஹ்வுடைய பாதையில் எந்தெந்த விஷயங்கள்லாம் இருக்கோ அதையெல்லாம் பாதுகாப்பதற்காக குறிப்பாக சொல்ல வேண்டும் வக்ஃபு சொத்துக்கள். இன்றைக்கி வக்ஃபு சொத்து பெரிய ட்ரெண்டாக போயிட்டுருக்கா இல்லையா? அந்த வக்ஃபு சொத்துக்களை பாதுகாக்கக்கூடிய அந்த கண்கள், அதுகளையும் என்ன செய்யாது, நரகம் தீண்டாது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. அப்போ இந்த இரண்டு கண்ணை வைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒட்டுமொத்த உடலையுமே முராத் என்று சொல்லக்கூடிய நாட்டம் இருக்கின்றார்கள். அப்போ அப்படிப்பட்ட கண்ணுக்கு சொந்தக்காரர்களாக நாம் இருக்கின்றோமா? ஒரு கணம் சிந்திக்க நாம் கடமைப்பட்டு இருக்கின்றோம். ஒரு நாளைக்கு அல்லாஹ்வை நினச்சி நம்ம அழுகிறோமா? அதை நம்ம பார்க்கணும். ரொம்ப முக்கியமானதுங்க. அல்லாஹ்வை நினச்சி நம்ம அழுகிறோமா? ஒரு நாளைக்கு எத்தனை தடவை அழுதுருக்கோம்? சுபுகில் கண் விழிக்கிறோம், நைட்டு படுக்கும்போது இஷாவுக்கு இஷா தொழுது படுக்கிறோம். எப்போ அழுதோம்? ஒரு சொட்டு கண்ணீர் வந்துச்சா? தஹஜ்ஜத்தில் அழுதம்மா? சுபுக்கு பின்னால் துவா கேட்கும்போது அழுதம்மா? அல்லது குர்ஆன் ஓதும்போது நம்ம அழுதுருக்கோமா? நரகத்தை சிந்திச்சு பார்த்து அழுதுருக்கோமா? கபருடைய வேதனையை நினச்சி அழுதுருக்கோமா? அல்லது இதையெல்லாம் நம்ம செய்யாமல் அனுதினமும் நம்ம அழுதுகிட்டு இருக்கோம். நம்ம பட்ட கடன் தொல்லைக்காக வேண்டி அழுகிறோம், நம்ம குடும்பத்தை நினச்சி நம்ம அழுகிறோம், இதர பல துன்பங்களுக்காக வேண்டி அழுகிறோம். எல்லாத்தையும் நினைத்து அழுகக்கூடிய நாம் நம்மை படைத்த ரப்புல் ஆலமீனை நினைத்து அஞ்சி ஒரு சொட்டு கண்ணீர் ஒரு நாளையில் நம்ம விட்டு இருக்கின்றோமா என்பதை நமக்கு நாமே சுய பரிசோதனை செய்து கொள்ளக்கூடிய முக்கியமான தருணத்திலே நாம் இருக்கின்றோம். சங்கைக்குரியவர்களே, நம் கண்ணிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த கண்ணீர் துளிகள் ஒருபொழுதும் வீணாகாது. ஒரே ஒரு சொட்டு கண்ணீருக்காக வேண்டி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சுவனத்தை கொடுத்ததாக ஹதீதுகள் நமக்கு சொல்லித் தருகிறது. ஒரே ஒரு சொட்டு நாம் செய்யக்கூடிய அந்த அமல்களில் எந்த அமல் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்று நம்மை சுவனத்திலே கொண்டு போய் சேர்க்கும் என்பதை நமக்கு தெரியாது. அந்த அடிப்படையில் வரக்கூடிய காலங்களிலே அல்லாஹுவை நினைத்து நாம் துவா கேட்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, மிக முக்கியமாக சொல்கிறாங்க, துவா கேட்கும்போது அழுது கேளுங்கன்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அழுது துவா செய்யுங்க அப்படின்ட்டு. அழுக வரலையே அப்படின்னா நடித்து கேளுங்கன்றாங்க. நடிப்பது மார்க்கத்திலே கூடாது நடிப்பது. ஆனால் துவா கேட்கும்போது நடிக்கலாம். அல்லாட்ட அழுகிற மாதிரி பாவலா பண்ணி, அழுகே வராது, பாவலா பண்ணுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை பார்த்தாவது அல்லாஹ் என்ன செய்வான், உன் மீது கிருபை செய்வான். சில நேரங்களில் குழந்தைகள் அப்படி பாவலா பண்ணுமா இல்லையா, நம்மள்கிட்ட ஏதாவது பொருளை வாங்கி கேட்பதற்காக வேண்டி அழுக வராது குழந்தைக்கு, நம்மள்கிட்ட பாவலா பண்ணி இது பண்ணி அழுகிற மாதிரி ஆக்ஷன் பண்ணு, அதை கூட நம்ம நினச்சி என்ன செஞ்சிருவோம், இறக்கப்படுவோமா இல்லையா? அந்த அடிப்படையில் அல்லாஹ் நம் மீது இரக்கம் கொள்வான் என்பதாகவெல்லாம் ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த கண்களை நரகம் தொடாது என்று சொன்னார்களோ அந்த கண்ணுக்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தினர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. நம் எல்லோருக்கும் சுவனத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி தந்தல் புரிவானாக. அல்லாஹுவை நினைத்து வாழக்கூடிய பக்கா முஃமினீன்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அனுதினமும் அல்லாஹுக்காக வேண்டி கண்ணீர் வடிக்கக்கூடிய கண்களாக நம்மளுடைய கண்களை அல்லாஹ் ஆக்கி தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.